ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன் வைப்பதம் போற்றுவாம். அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று எதிர்கொள் படலம். இப்படலம் அசுர பேரரசன் அசுரேந்திரன் சூரபன்மனின் வெற்றியை கேட்டு மகிழ்ந்து வரவேற்றலும் திருமால் உள்ளிட்ட தேவர்கள் சூரபன்மனை காண சென்றமையும் கூறுகிறது. வலிமை மிகுந்த மாயையின் மகனான சூரபன்மன் தேவர்களின் சொர்க்கலோகத்தை அடைந்தவுடன் அசுரர்கள் அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். இதனை ஒற்றர்கள் மூலம் கேட்டறிந்த அசுரேந்திரன் அமுதம் கிடைத்ததைப் போல இன்பம் அடைந்தான். சுக்கிராச்சாரியாரை அசுரேந்திரன் பார்த்து தான் சூரபன்மனை காண வேண்டும் என கூறி தன் அரசாட்சியை பற்றி கூறி சுக்கிராச்சாரியார் முன் செல்ல பின் தொடர்ந்து அசுரேந்திரன் செல்ல அவர்கள் சொர்க்கத்தில் விமானம் சென்றவுடன் சூரபன்மன் இரு கை கூப்பி வணங்கி வரவேற்றான். செல்வமும் வெற்றியும் பெருக என வாழ்த்தி சுக்கிராச்சாரியார், உனது தாயை பெற்ற அசுரேந்திரன் நம் அசுரர்களை பாதுகாத்தவர், ஆதரவாக இருந்தவர். இவர் உன்னை தினமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர். இவர் உன் தவ வலிமையையும் பெற்ற வரங்களினால் மிக்க மகிழ்ச்சி கொண்டு எதிர்கொண்டு அழைக்க வருகின்றார் என கூற சூரபன்மன் உடலை பிரிந்த உயிர் மீண்டும் வந்து அடைவது போல சிவந்த கரங்களை கூப்பித் தொழுது வணங்கினான். அசுரேந்திரரை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா என விசாரித்து அவர் அதற்கு பதிலாக, இனி நீ உள்ளாய், உன்னுடைய வம்சம் சிறப்புறத் தோன்றினாய், இனி எங்களுக்கு தீமை வராது, தாழ்வும் வராது என்று மகிழ்ந்து கூறினார் அசுரேந்திரர். இவ்வாறு அசுரேந்திரர் இனிய சொற்களை கூறி வாழ்த்தி மகிழ்ந்த பின் சென்றார். சூரபன்மன் தன் படைகளுடன் பூமிக்கு வந்தடைந்தான். தேவர்கள் அனைவரும் மிகவும் துக்கம் அடைந்து திருமால் உறையும் பாற்கடலுக்கு சென்று தங்கள் கவலைகளை முறையிட்டனர். இனி நாங்கள் என்ன செய்வது இயம்புவீராக என்று கேட்டனர். தக்ஷன் யாகத்தில் கலந்து கொண்டதன் தீவினையை தற்பொழுது அனுபவிக்கின்றோம். சிவபெருமான் வரம் பெற்றவனிடம் நாம் எதிர்கொண்டு வெற்றி கொள்ள முடியாது.
ஆகவே நாம் அனைவரும் சூரபன்மனை சென்று காண்போம். அப்போது சிறிது காலத்தில் அனைத்தும் சரியாகி நல்கதி பெறுவோம். இதுவே சிறந்த வழி என கூறி அனைவரும் சூரபன்மனை காண சென்றனர். இவ்வாறு அனைவரையும் கண்ட சூரபன்மன் அவர்கள் வாழ்த்து கூறும்பொழுது அருகில் இருந்த பதினோரு கோடி ருத்ர கூட்டத்தினரை கண்டான். இவர்கள் யார் என கேட்க, இவர்களை பார்த்தால் மூன்று கண்ணுடைய சிவபெருமானை போன்றே உருவத்தால் உள்ளார்களே என கேட்க, திருமால் அவர்களை பற்றி யார் என்று சூரபன்மனுக்கு கூற ஆரம்பித்தார் என்று கூறி எதிர்கொள் படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் ருத்ரர்கள் கேள்வி படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய முஞ்ஞை வாழ்க, யானை தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக, உலகம் எல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோஹரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.